போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் 6வது புதிய கிளை சேலத்தில் இன்று திறக்கப்பட்டது. சேலம் ஓமலூர் பிரதான சாலை 4 ரோடு அருகில் புதிய ஷோரூமை போத்தீஸ் குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் ரமேஷ் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து திறந்து வைத்தார். போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் மிகவும் வரவேற்பு பெற்ற 1.5 கிலோ எடை கொண்ட மீனாட்சி திருக்கல்யாண நகையின் மினியேச்சர் 400 கிராம் எடையில் வடிவமைக்கப்பட்ட நிலையில் அதனை போத்தீஸ் குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் ரமேஷ் வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தியதுடன் முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் குடும்ப உறுப்பினர்களும் பங்கேற்றனர். 15,000 சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்பட்ட இந்த புதிய ஷோரூமில் சேலம் மக்களிடம் மிகவும் வரவேற்பு பெற்ற ஆன்டிக் நகைகள் அதிக அளவில் இடம்பெற்றுள்ளன. திறப்பு விழா சலுகையாக தங்கம் 1 கிராமுக்கு 250 ரூபாய் தள்ளுபடியும், வைரம் 1 கேரட்டுக்கு 10,000 ரூபாய் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. இந்த சலுகை அக்ஷய திருதியை வரை தொடரும் என்று போத்தீஸ் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் ஸ்வர்ண விருட்சம், ஸ்வர்ண சுவிட்சம், மாத சேமிப்பு மற்றும் டிஜி கோல்டு திட்டம் என சேமிப்பு திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.